الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله سبحانه وتعالى: وإني مرسلة إليهم بهدية فناظرة بما يرجع المرسلون. صدق الله العظيم. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் தஆலாவுடைய மாபெரும் வல்லமை கிருபையின் வெளிப்பாடு தொடர்ந்து அமல்கள் செய்யக்கூடிய நல்ல நசீபுகளை கொடுத்து கொண்டே இருக்கிறான். அது வகையில் நாம் எல்லாம் பாக்கியமானவர்கள். இந்த பாக்கியங்கள் பாக்கியங்களாக உணரப்படுகின்ற பொழுது தொடர்ந்து இந்த வாய்ப்புகளை அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். இந்த பாக்கியங்களை தொடர்ந்து நமக்கு உயிருள்ள வரையிலும் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் கொடுத்தல் புரிவானாக. கண்ணியமானவர்களே, இன்று ஓதப்பட்ட வசனங்களில் நம்முடைய சிந்தனைக்காக இன்று நம்ல் என்ற சூறா ஓதப்பட்டது, எறும்பு என்ற சூறா, கசஸ் வரலாறுகள் என்ற சூறா ஓதப்பட்டது, அதுபோன்று அன்கபூத் சிலந்தி என்ற மூன்று சூறாக்கள் ஓதப்பட்டது. அதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆயத் சொல்கிறான், இன்னி முர்சிலத்துன் இலைஹிம் பிஹதியத்தின் ஃபனாதிரத்துன் பிமா யர்ஜிஉல் முர்சலூன். ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய அரசாட்சி செய்தார்கள் என்பதை நாம் கடந்த 2-3 நாளைக்கு முன்னால் பேசியிருந்தோம். மிகப்பெரிய அரசாட்சி மன்னராக அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய கடமையை நிறைவேற்றினார்கள். மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தும் கூட என்ன செய்யலை, அல்லாஹ்வுடைய கடமைகளை அல்லாஹ்வை நினைவு கூறுவதை அவர்கள் தவறவிடவில்லை என்ற அவருடைய அரசாட்சி குறித்து நாம் பார்த்தோம், எவ்வளோ பெரிய அரசாட்சி என்று. இன்று அல்லாஹ் அந்த ஓதக்கூடிய வசனங்களை ஓதிய வசனங்களிலே அல்லாஹ் சொல்கிறான், நாம் அவர்களுக்கு அன்பளிப்பை அனுப்பி வைத்தோம் என்று ஒரு வார்த்தை சொல்கிறார். இது ஒரு சுவாரஸ்யமான சில சம்பவங்களையும் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய அந்த ஹுதுஹுது பறவை, தண்ணி எங்கே இருக்குதுன்னு பார்த்து சொல்லக்கூடிய அந்த பறவையை காணோம். தொடர்ந்து அல்லாஹ் அதை அழகா சொல்லிட்டே வர்றான். அந்த பறவை எங்கே காணோம், அதை கிடைச்சிச்சுன்னா நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்கிறான். அது கிடைச்சிச்சுன்னா நான் கொலை செஞ்சிருவேன். அது இந்த படைகளோடு வராமல் லேட்டாக வந்ததுக்கான காரணத்தை சரியாக சொல்லலைன்னா நான் அதை கொலை செஞ்சிருவேன்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பறவை வந்துச்சு. ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, என்ன தாமதம், என்ன காரணம்? நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன், மிகப்பெரிய அரசாட்சி ஒருத்தவங்க ஒரு பெண்மணி ஆண்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த இடத்துடைய பேரு சபான்னு சொல்லப்படுது. அந்த ஹுதுஹுது பறவை கவலைப்படுது, அவங்க அல்லாவை தானே வணங்கணும், ஆனால் அவங்க வேற ஒன்றை வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. நான் அதை பார்த்துட்டு அந்த செய்தியை உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு.
அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அப்படியா, சரி. கால சனந்துரு அசதகத்த அம் குன்த மினல் காதிபீன். அவங்க சொல்றாங்க, நீ உண்மை சொல்றியா பொய் சொல்றியா அப்படின்னு நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பறவையை பார்த்து சொல்லி சொன்னாங்க, நான் ஒரு கடிதம் தர்றேன். இன்னி இத்ஹப் பி கிதாபி ஹாதா ஃபல்கிஹ் இலைஹிம், நான் ஒரு கடிதம் எழுதி தர்றேன், கொண்டு போய் என்ன செய்யுங்க, நீ யாரையோ பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னீல, எந்த அரசியோ பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னீல, அந்த அரசிட்ட கொண்டு போய் கொடு. அந்த பறவை அதை வாங்கி கொண்டு என்ன செஞ்சு அந்த அரசிட்ட கொண்டு போய் கொடுத்துச்சு. அது எல்லாத்தையும் அல்லாஹ் அழகாக சொல்றான், யா அய்யுஹல் மலவு. அந்த கடிதத்தை பார்த்துட்டு அந்த இளவரசி சொன்னாங்க, அந்த அரசி சொன்னாங்க, இன்னி உல்கிய இலைய கிதாபுன் கரீம், சங்கையான மனிதனிடமிருந்து ஒரு புத்தகம், ஒரு கிதாப், ஒரு லெட்டர் எனக்கு வந்திருக்குது. இன்னஹு மின் சுலைமான் வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் போட்டு ஆரம்பிச்சு, நான் சுலைமானிடமிருந்து உங்களுக்கு ஒரு கட்டுரை ஒரு கடிதம் வந்திருக்குது. அல்லாஹ் தஅலு அலைய வத்தூனி முஸ்லிமீன், நீங்கள் வரம்பு மீறாமல் நீங்கள் என்ன செய்யுங்க, முஸ்லீமாக ஆயிருங்க அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அப்போ இந்த அரசி அதெல்லாம் பார்த்துட்டு ஆலோசனை செய்கிறாங்க, இது யாரு, இந்த அரசர் என்ன செய்வார், மிகப்பெரிய அரசர்னு சொல்றாரு, கிதாப் அனுப்பி வச்சிருக்கிறாரு, கடிதம் அனுப்பி வச்சிருக்கிறாரு. கண்ணியமானவர்களே, எப்பொழுதுமே சரி, யாரிடமிருந்து கடிதம் வருகிறது, யாரிடமிருந்து தூதுவர்கள் வருகிறார்கள், அந்த தூதுவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை கவனித்துத்தான் பதில் சொல்லும் வழமையும் இருக்கிறது. அந்த பெண்மணிக்கு ஒரு யோசனை, ஒருவேளை இவர் நம்ம நாட்டுடைய செல்வங்களை எல்லாம் யோசித்து தான் சொல்றாரு போலுக்கு, நம்மளை முஸ்லீமாக சொல்றாரு போலுக்கு என்பதாக சொல்லி என்ன செஞ்சாங்க, அதுதான் இன்னைக்கு நம்ம சிந்தனைக்காக எடுத்துக்கிறோம். இன்னி முர்சிலத்துன் இலைஹிம் பி ஹதியத்தின், நான் என்ன செய்ய போறேன், உங்களுக்கு நிறைய அன்பளிப்புகளை கொடுத்து அனுப்ப போறேன், அவர் என்ன செய்யறாருன்னு பார்ப்போம். நாடுகளுக்கு மத்தியில் நான் பரஸ்பர ஒப்பந்தங்கள் அடிப்படையில் என்ன அன்பளிப்பு கொடுக்கிறாரு அப்படிங்கிறத கவனிச்சு ஒருத்தரை மதிப்பிட முடியும் நம்மளால, அப்படிதானே? எனக்கு வந்து ஒருத்தர் ஒரு அன்பளிப்பு தராரு, நான் பயன்படுத்தவே முடியாத என்ன செய்ய, அப்படி ஒரு அன்பளிப்பு தராரு. உதாரணம், எனக்கு ஒரு ஸ்டெதஸ்கோப் தரான்னு வச்சுங்களேன், எனக்கு ஸ்டெதஸ்கோப் எதுக்கு? அன்பளிப்பு தரக்கூடியவருடைய மனநிலை என்ன செய்யப்படும், அந்த அன்பளிப்பின் மூலமாக புரியப்படும். அப்ப அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க, அந்த இளவரசி அதிகமான அன்பளிப்புகளை கொடுத்து அனுப்பும் போது ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என் நாட்டுக்குள்ளே கொண்டு வராத, கொண்டு போயிருங்க, அப்படி நான் படையோடு அங்க வர்றேன், உங்களை என்ன செய்யல எல்லாத்தையும் தோற்கடிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த இடங்கள்ல இந்த அன்பளிப்புகள் குறித்து நம்முடைய கவனங்கள்ல சில விஷயங்களை எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக சம்பவங்கள் பேசப்படுது. அன்பளிப்புகளை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஹாபு தஹாது தஹாபு, நீங்கள் அன்பளிப்புகளை உங்களுக்கு உள்ள நீங்க பகிர்ந்து கொள்ளுங்கள், ஒருவருக்கொருவர் அன்பளிப்புகள் கொடுத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு அன்புகளை வளர்த்துக் கொள்ளுங்கள்னு சொன்னாங்க. இந்த அன்பளிப்புகள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்?
அதில் முஃபஸ்ஸிரீர்கள் எழுதுறாங்க, நீங்கள் அதிகாரத்தில் இருப்பவர்களாக இருந்தால், உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய எந்த நபருடைய அன்பளிப்பையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏன்னா அன்பளிப்புகள் முதல்ல வரும், பின்னால ஒரு ஃபைலும் சேர்ந்து வரும். எப்படி? முதல்ல இந்த வாரம் அன்பளிப்பு வந்துச்சுன்னா அடுத்த வாரம் என்ன செய்யும், ஒரு ஃபைல் பாஸ் பண்ணுங்கன்னு வரும். ஒரு பெரிய, அதனாலதான் சில மதரசாக்கள்ல நம்ம பார்த்துக்கிறோம், ஆசிரியர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, மாணவர்கள்ட்ட இருந்து அன்பளிப்பு வாங்கவே மாட்டாங்க. சில மதரசாக்கள் நம்ம பார்த்துருக்கிறோம். அதே மாதிரி மாணவர்களுடைய தந்தைமார்கள்ட்ட இருந்தும் அன்பளிப்பு வாங்க மாட்டாங்க. என்ன காரணம்? இந்த வாரம் பெரிய கேக் கொண்டு வாரு, அடுத்த ஒரு வாரம் சரத் அஸ்ஸலாமு அலைக்கும், என் பையனுக்கு கொஞ்சம் லீவ் வேணும்னு கேட்பார். அப்ப அதிகாரங்களில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் உங்களுக்கு கீழாக இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அன்பளிப்புகளை வாங்கக்கூடாது. அதாவது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கடிதம் எழுதினார்கள், தனக்கு கீழுள்ள எல்லா கவர்னர்களுக்கும் எழுதினார்கள், எந்த கவர்னரும் எந்த அன்பளிப்பையும் பெறக்கூடாது. லா தக்புல் ஹதியா ஃபஇன்னஹு ரிஷ்வா. அது உமர் ரலியல்லாஹு எழுதினாங்க, நீங்கள் எந்த ஹதியாக்களையும் அன்பளிப்புகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடாது, ஏனென்றால் அது லஞ்சம்னு சொன்னாங்க. இப்ப அன்பளிப்புகளை பொறுத்த வரையிலும் எங்களுக்கு நாங்கள் அதிகார வர்க்கங்களில் இருந்தால், அந்த சைனிங் அத்தாரிட்டியுடைய இடத்தில் நாங்கள் இருப்போமேயானால், எங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய, எங்களுக்கு கீழாக இருக்கக்கூடியவர்கள் கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகளை நாங்கள் நிராகரிக்க வேண்டும், வாங்கக்கூடாது. அதுபோன்று சில அன்பளிப்புகள் இருக்கிறது, ஷரியத்துக்கு முரணாக பதில் சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி கொடுக்கப்படக்கூடிய சூழலை உணர்வாரேயானால் அந்த அன்பளிப்புகளையும் நிராகரிக்கப்பட வேண்டும். ஒரு ஷரியத்துடைய விஷயங்களை சொல்லக்கூடிய ஒருத்தர் இருக்கிறார், அவர் சொன்னாதான் அது செயல்படுத்தப்படும். இன்னும் சொல்ல போனால் நம்ம ஊருடைய முஃப்திகள் போன்று வச்சுக்குவோம், காசிகள் போன்று வச்சுக்கலாம். அந்த நபர்கள்ட்ட ஒரு அன்பளிப்புகள் வருது என்றால் அதற்கு பின்னால் என்ன இருக்கிறது, ஷரியத்துக்கு முரணாக நான் ஏதாவது சொல்ல வேண்டுமா என்ற விஷயங்களை கவனித்துத்தான் அந்த அன்பளிப்புகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக இந்த முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பளிப்புகளை எப்படி வாங்கியிருந்தாங்க, யார்கிட்ட வாங்கியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால், முஸ்லீம்கள்ட்ட, முஃமின்கள்ட்ட எல்லோர்ட்டையும் வாங்கினாங்க. அவங்களுடைய தகுதிக்கு தகுந்தவாறு பேரிச்சம்பளத்தை வாங்கினாங்க, ட்ரெஸ் வாங்கினாங்க, இப்படி நிறைய இருக்கு. இன்னும் சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்திருந்த ஜுப்பாக்கள்ல, அபாக்கள்ல மிகச்சிறந்த உயர்தரமான ஒரு அபாய யார் கொடுத்ததுன்னு சொன்னா ஒரு யகூதி பெண்மணி கொடுத்தது நபிக்கு அன்பளிப்பா. அதுதான் என்ன செஞ்சிருப்பாங்க, அதான் இருக்கிற டாப் மோஸ்ட் நபிட்ட இருந்தது. அது யார் கொடுத்தா? ஒரு யகூதி பெண்மணி கொடுத்துருந்தாங்க. அதை வச்சிருந்தாங்க. வெளிநாட்டுக்காரங்களாம் வந்தாங்கன்னா சந்திக்க வந்தால் அதுதான் போட்டுக்குவாங்க. அதே மாதிரி நிறைய யூதர்கள்ட்ட இருந்தும் கிறிஸ்தவர்கள்ட்ட இருந்தும் அன்பளிப்புகள்லாம் நிறைய வாங்கியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு நேரத்தில் ஒரு பெண்மணி ஒரு துண்டு ஒன்று செஞ்சாங்க, நபிக்காக வேண்டியே செஞ்சாங்க. நிறைய வேலைப்பாடுகளோட அழகா இருக்கணும். நபி அதை போட்டாங்கன்னா, தோல்ல போட்டாங்கன்னா அது அழகா இருக்கணும். நமக்கு இங்கே துண்டு போடுறது பெரிய விஷயமாவே தெரியாது நமக்கு, அப்படித்தானே? ஏதோ அந்த சபைகளில் கௌரவிக்கிற அடிப்படையில் ஒரு சால்வை போடுறாங்க, இது ஒரு துண்டு ஒரு பெரிய விஷயமா நமக்கு தெரியல. ஆனால் அங்கே நாடுகளில் ஒரு அழகான வேலைப்பாடு மிக்க துண்டு அணிவது என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு ட்ரெஸ்ஸாக பார்க்கப்பட்டுச்சு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிக்கு வந்து கொடுக்குறாங்க, யாரை சொல்லலாம் உங்களுக்கு அன்பளிப்பாக அந்த துண்டை கொண்டு வந்திருக்கிறேன். நபி பார்க்குறாங்க, ரொம்ப வேலைப்பாடுகள் பார்த்தாலே ரொம்ப அழகாக இருக்குது, நபிக்கும் பிடிச்சிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அதை போட்டுக்கிட்டு ஜும்மால குத்பால ஏறி நிற்கிறான். சஹாபாக்கள்லாம் நபியை பார்த்துட்டு, ஆஹா நபி பார்க்க அழகா இருக்காங்களே, அந்த துண்டு எவ்வளோ அழகா இருக்கு நபிக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம். நமக்கு பிடிச்சமான ஒருத்தர் நல்ல ட்ரெஸ் போட்டு நமக்கு பிடிக்குமா பிடிக்காதா? நமக்கு பிடிச்சமானவரை நாம வாங்கி கொடுக்கல, இருந்தாலும் அழகா இருக்கும் ட்ரெஸ், எவ்வளோ சந்தோஷமா இருக்கு நமக்கு. சஹாபாக்களுக்கெல்லாம் பூரிப்பு, நபி இவ்வளோ பெரிய அழகான துண்டு போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லி கீழே இறங்கி வராங்க. ஒரு சஹாபி போய், யார் சொல்ல துண்டு சூப்பராக இருக்கு, யார் சொல்லலாம் எனக்கு தந்துருங்கன்னா. உடனே நபிசாசம் கட்டி கொடுத்துட்டான். நபிசாசம் கொடுத்துட்டு போயிட்டான். கூட இருந்த சஹாபாக்களுக்கெல்லாம் சரியான கோபம். நபிக்கு எவ்வளோ அழகா இருந்துச்சு அந்த துண்டு, உனக்கு தெரியுமா தெரியாதா? உனக்கு புரிஞ்சுச்சா இல்லையா? உனக்கு தெரியுமா நபி என்ன கேட்டாலும் உடனே கொடுத்துருவாங்கன்னு தெரியும் தானே, அப்போ போய் அதை போய் கேட்குறீங்க, நபிக்கு எவ்வளோ அழகா இருந்துச்சு அது என்பதாக எல்லாரும் அங்கலாய்க்கிறாங்க, பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவருக்கு ரொம்ப அமைதியான சஹாபி அவர். நான் ஏன் அதை வாங்கினேன்னு தெரியுமா நபிட்ட இருந்து? அது என்னுடைய கஃபனில் இருக்கணும்னு நான் வாங்கினேன். அது என்னுடைய கஃபனாக அது இருக்கணும், நபி மேலே இருந்த துண்டு எனக்கு கஃபனாக இருக்கணும்னு நான் நபிட்ட இருந்து வாங்கினேன். இன்னொரு காரணம் சொன்னார் அவரு, நான் கபூர்ல வச்சோன்னு என்கிட்ட கேள்வி கேட்பாங்க, உன்னுடைய நபி யாருன்னு கேட்பாங்கல்ல, அப்ப நான் சொல்லணும் இந்த துண்டுக்காரருன்னு சொல்லணும், நான் அதுக்காண்டி நபிட்ட இருந்து வாங்கினேன் என்பதாக சொல்லுகின்ற பொழுது, நீங்க எல்லாம் சொல்லுங்க, நான் நபிட்ட போய் திரும்ப கொடுத்துட்றேன்னு சொன்னார். சஹாபாக்களுக்கெல்லாம் அந்த காரணம் சரியாக இருந்தது. அதனால என்ன செஞ்சுக்கிட்டாங்க, அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, சரி போங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நபியுடைய அன்பளிப்புகளும் நம்முடைய அன்பளிப்புகளும் எப்படி இருக்கிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பளிப்பு எப்படி, நம்முடைய அன்பளிப்பு என்ன எப்படி இருந்துச்சுன்னா, இருக்கிறதுல இருந்து கொடுப்போம். நம்மகிட்ட என்ன இருக்கோ அதுல இருந்து அன்பளிப்பு கொடுப்போம். நபி எப்படி கொடுப்பாங்க அன்பளிப்பு? இருக்கிறதெல்லாம் கொடுப்பாங்க. எப்படி நம்மகிட்ட இருந்து இருக்கிறத கொடுப்போம், நபி இருக்கிறதெல்லாம் கொடுப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பளிப்புகள் அவ்வளவு அற்புதமாக இருந்தது. அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்கள், அதே மாதிரி நிறைய அன்பளிப்புகள் வாங்கியிருக்கிறார்கள். நாம நபிக்கு எப்படி அன்பளிப்பு கொடுக்கணும், நபிட்டிருந்தும் அன்பளிப்பு நாம வாங்கணும், அது எப்படி?
சஹாபாக்கள் இருந்தாங்க, தாபீன்களை பார்க்க முடியாது. சஹாபாக்கள் எல்லாம் இருந்து நபிகிட்ட அன்பளிப்பு வாங்கினாங்க, நபிக்கு அன்பளிப்பு கொடுத்துட்டாங்க. நாங்க எப்படி நபிகிட்ட இருந்து அன்பளிப்பு வாங்குறது? நாங்க எப்படி நபிக்கு அன்பளிப்பு கொடுக்கிறது அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எப்பொழுதெல்லாம் ஸலவாத்து சொல்லப்படுகிறதோ, எப்பொழுதெல்லாம் நாம் ஸலவாத்து சொல்கின்றோமோ அதுவெல்லாம் நபிக்கு அன்பளிப்பாக எடுத்துக்காட்டப்படுகிறது. நம்ம எப்படி நபிகிட்ட இருந்து அன்பளிப்பு வாங்குறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் ஸலவாத்துகளை அதிகம் அதிகமாக சொல்லிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் நாம் நபிக்கு அதிகமாக அன்பளிப்புகளை கொடுத்தவர்களாக இருந்து கொண்டே இருப்போம். நாம் அப்படி அதிகமாக அன்பளிப்புகளை கொடுத்து கொண்டே இருந்தால் கியாமத்துடைய நாளிலே ஷஃபாத் என்ற அன்பளிப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தருவார்கள். நீங்களாம் சொர்க்கத்துக்கு போங்க, யா அல்லாஹ் இவர், யா அல்லாஹ் இவர், யா அல்லாஹ் இவரும் சொர்க்கத்துக்கு போகணும் என்ற ஷஃபாத் இருக்குது இல்லையா, அதே அன்பளிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தருவார்கள். ஆகவே அன்பளிப்புகள் விஷயத்திலே நபிக்கு நாம் அன்பளிப்பு செலுத்துவதிலே அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நபியுடைய அன்பளிப்பையும் நாம் இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிக்கு அன்பளிப்பு கொடுக்கக்கூடிய நசீபுகளையும் நபியிடமிருந்து அன்பளிப்பு வாங்கக்கூடிய நசீபுகளையும் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கும் கொடுத்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا.